கோவையில் வசுதெய்வ குடும்பகம் என்ற தலைப்பில் the first school பள்ளி ஆண்டு விழா நடைபெற்றது. The first school பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் வசுதெய்வ குடும்பகம் என்ற தலைப்பில் பல்வேறு நாட்டினரின் கலாச்சார நடனங்கள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. கோவை கதநாயக்கன் பாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் the first school பள்ளியின் ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. வசுதெய்வ குடும்பகம் என்ற தலைப்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பள்ளியின் தாளாளர் பால புவனேஸ்வரி மற்றும் நிர்வாக அறங்காவலர் பாலமுகுந்தன் ஆகியோர் தலைமை வகித்தனர். விழாவிற்கு வந்திருந்த அனைவரையும் பள்ளி முதல்வர் ஹேமலதா வரவேற்றார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மேகாலயா முன்னாள் ஆளுநர் சண்முகநாதன் கலந்து கொண்டார். முன்னதாக விழாவில் பள்ளியில் சிறந்து செயல்பட்ட மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. தொடர்ந்து இந்தியாவின் பன்முகத்தன்மையை போற்றும் விதமாக பல்வேறு மாநிலங்களின் கலாச்சார நடனங்களை மாணவ மாணவிகள் நடத்தினர். இதேபோல உலகின் முக்கிய நாடுகளில் உள்ள வெவ்வேறு கலாச்சார நாடகம் மற்றும் நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் எல்கேஜி பயிலும் குழந்தைகள் முதலான சிறுவர் சிறுமிகள் பல்வேறு நாட்டினரின் கலாச்சார உடை அணிந்து நடனமாடினர். வண்ண ஆடைகள் அணிந்து மாணவ மாணவிகள் நடத்திய இந்த கலை நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. விழாவில் ஆசிரியர்கள், அனைத்து மாணவர்கள், அவரது பெற்றோர்கள் மற்றும் பள்ளி ஊழியர்கள் என பலர் கலந்து கொண்டனர். கோவை செய்திகளுக்காக சீனிவாசன்.
Srimati Bhuvaneshwari ji, Revered M D Sir, Shri Srivatsan ji, members of reputed institutions, officials of various public departments, well-wishers, benefactors, special invitees.
And above all, he is a great nationalist. So I welcome you, sir. My dear teachers, students, and all others gathered here. Vasudhaiva Kutumbakam. It is actually the essence of it is summed up.
Majority நீங்க. உங்களுக்கு முன்னாடி நந்தி மாதிரி நான் இறங்கலாமா? கூடாது. சீக்கிரம் நான் முடிச்சிருவேன். உங்க குழந்தைகளுக்கு அந்த டான்ஸ் ப்ரோக்ராம் பார்க்கணும். அழகழகா ட்ரெஸ் பண்ணிட்டு வரும். அந்த குழந்தைகள்லாம் பூ மாதிரி பேசும். அதையெல்லாம் நீங்க பார்க்கணும். அதை வீடியோ எடுக்கணும், வீட்டில் வச்சுக்கணும். இதுக்காக தான் நீங்க இருக்கீங்க. அதனால ரொம்ப பேச மாட்டேன். கொஞ்சம் ஒன்று ரெண்டு சம்பவம் மட்டும் சொல்லிடுறேன். அதை வச்சுட்டு நீங்க சொல்லலாம். ஏன்னா இங்க நான் வந்தது, என்னை கூப்பிட்டது மிஸ்டர் பாலமுகுந்தன் இருக்காங்களே, அவர்களுக்கு என் மேல ரொம்ப பிரியம் உண்டு. எனக்கும் அவர்கள் குடும்பத்து மேல பெரிய மரியாதை உண்டு. ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் என்று ஒரு துணைவேந்தர் இருந்தார். ஒரு யூனிவர்சிட்டியுடைய வைஸ் சான்சலர் இருந்தார். அவர் கல்கத்தா பல்கலைக்கழகம் மால்டா என்கின்ற இடத்துல ஒரு கான்வெகேஷன் நிகழ்ச்சிக்கு ரயில்ல போறார். அந்த மால்டா என்பது பங்களாதேஷ் பார்டர்ல இருக்கக்கூடிய இடம். கல்கட்டாலேருந்து அந்த மால்டாக்கு ரயில்ல போய் இறங்குறார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம கோவை கதிர்நாயக்கன்பாளையத்தில் the first school C B S E பள்ளிக்கூடத்தின் ஆண்டு விழா ரெண்டாயிரத்தி இரு இருபத்தஞ்சுக்கு உண்டான ஆண்டு விழா நடைபெறுகிறது. இதற்கு சிறப்பு விருந்தினராக நமது முன்னாள் அஹ், மிசோரம் ஆளுநராக இருந்த திரு சண்முகநாதன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார். நம்ம பள்ளியானது கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் துவக்கப்பட்டு பிறகு ரெண்டாயிரத்தி அந்த கட்டிடம் வேலைகள் முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முழுமையடைந்து ரெண்டாயிரத்தி ஒன்றிலிருந்து முழுமையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே சிறந்த பள்ளி பள்ளிக்குன்ன கல்வி நம்ம கலாச்சாரத்திற்கு அனுசரித்து நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுடைய பள்ளியின் மோட்டோ ரைஸ் வித் நாலேஜ் அப்படின்னா வாழ்க்கையில் அந்த இந்த நாலேஜுடன் நம்ம உயர்ந்து வரணும். இந்த ஒரு மோட்டோவின் அடிப்படையில் நம்ம இங்கே செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம். இப்போ இங்கே பல பல தரப்பான ஸ்கில் டெவலப்மெண்ட் சொல்லித்தர்றோம். கல்வி அல்லாத இப்போது கராத்தே, சிலம்பம், யோகா இந்த மாதிரி பயிற்சிகள் கொடுக்குறோம். இது வந்து மனதையும் உடலையும் உறுதியாக்கி நம்ம அடுத்த தலைமுறையை நல்வழிப்படுத்தி ஒரு சிறந்த இந்திய தேசபக்தியுடன் நம்ம கலாச்சாரத்தை மதிக்கிற ஒரு அஹ், சிறந்த மனிதர்களாக உருவாக்கணும் என்ற எண்ணத்தில் இந்த பள்ளிக்கூடம் துவக்கி சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அனைவருக்கும் வணக்கம்.
இன்று பள்ளி ஆண்டு விழா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு உண்டான ஆண்டு விழா நடை நடைபெறுகிறது. இதில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள், குழந்தைகளுக்கு பரிசு பெற்ற பல போட்டிகளில் பரிசு பெற்றவர்களுக்கு அவர்களுக்கு பதக்கங்கள், அவருக்கு சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்குற ஒரு விழா. அதில் நம்ம சிறப்பு விருந்தினராக ஐயா அவர்கள் இருக்கிறார். அவருடைய அறிவுரையும் கேட்க இருக்கிறோம். எல்லாருக்கும் ஒரு மணமகிழ் மாலையாக இருக்கும் என்று நம்புகிறேன். வணக்கம்.
நான் இந்த பள்ளிக்கு இந்த பள்ளியின் தலைவராகிய பாலமுருகன் அவர்கள் முகுந்தன் அவர்களால் பாலமுகுந்தன் அவர்களால் அழைக்கப்பட்டு வந்திருக்கிறேன். இந்த பள்ளியின் பெயர் D A V the first school. The first school என்றாலே ஒரு முதன்மையான பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்துடைய ஆண்டு விழாவிற்கு என்னை பெருமைக்குரிய பாலமுகுந்தன் அவர்கள் அழைத்தார்கள். அதன் அடிப்படையில் நான் இங்கு வந்திருக்கிறேன். இங்கு வந்ததில் இரண்டு பெரும் சந்தோஷங்கள் என் மனதில் இருக்கிறது. ஒன்று, பாலமுகுந்தனுடைய குடும்பமானது ஒரு பெரும் பாரம்பரியமிக்க ஒரு குடும்பம். அவர்கள் தனக்காக மட்டும் வாழாமல் தான் சார்ந்த நாட்டிற்காகவும் பண்பாட்டிற்காகவும் வாழ்ந்தவர்கள். பாலமுகுந்தன் அவர்களுடைய தந்தையார் பேர் சி ஆர் பாஸ்கர் ஐயா என்று பேர். அவரை மிக நீண்ட காலமாகவே எனக்கு தெரியும். நான் டெல்லியில் இருந்த சமயத்தில் என்னோடு கூட வந்து தங்கியிருக்கின்றார். சி சி ஆர் பாஸ்கர் அவர்களுடைய உள்ளத்தில் பெரிய கனவுகள் உண்டு. அதில் முதன்மையான கனவு என்னவென்றால், இந்தியா உலகில் முதன்மையான நாடாக மாற வேண்டும். அப்படி இந்தியா உலகிலேயே முதன்மையான நாடாக ஆக வேண்டும் என்றால் இந்தியாவில் இருக்கக்கூடிய குழந்தைகள், மாணவ செல்வங்கள், இளைஞர்கள் முதன்மையான குடிமக்களாக மாற வேண்டும். அப்பொழுதுதான் இந்தியா உலகில் முதன்மையாக மாறும். அதற்காக கல்வி பணி அவசியம் என்று சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அதை கேட்டு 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 நம்முடைய பாலமுகுந்தன் ஐயா அவர்கள் தன்னுடைய வாழ்வில் இந்த பள்ளிக்கூடத்தை துவக்கி இருக்கிறார்கள். நாங்கள் இப்படி பத்திரிகையாளர்களை சந்திப்பதன் மூலமாக